வணக்கம். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நடிக்கிறாரா ரஜினிகாந்த்? இது குறித்து தான் பார்க்க போறோம். மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் பைசன். மக்கள் ஒரு பக்கம் கொண்டாடி தீர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் எதிர்வினைக்கும் பஞ்சம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த படம் குறித்து ரஜினிகாந்த் நேரடியா மாரி செல்வராஜை கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இந்த படம் மட்டும் இல்ல, அவருடைய ஏற்கனவே நாலு திரைப்படங்கள் வந்திருக்கு. எல்லா படத்துக்குமே ரஜினி கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சு புகைப்படமும் எடுத்திருக்காரு. இதுல ரெண்டு காரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காரணம் என்ன அப்படின்னா, புதுசா வரக்கூடிய இயக்குநர்களை, புதுசா வரக்கூடிய ஆளுமைகளை வரவேற்கணும் அப்படிங்கிறது. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் எப்பவுமே யார் யார் வந்தாங்க புதுசா வந்தாங்க அப்படின்னா திறமை இருந்துச்சு அப்படின்னா அவருக்கான ஆளா மாத்திக்கிறதுலயும் ரஜினிகாந்த் கிட்ட ஒரு முனைப்பு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எந்த அளவுக்கு ஓடுது அப்படிங்கிறதுக்கு பெரிய சாட்சி என்ன அப்படின்னா, ஒரு படம் வந்து எதிர்விளைவுகளை சந்திச்சிச்சு இல்லை எதிர்கேள்விகளை சந்திச்சு அப்படின்னா அந்த படம் வெற்றிகரமா ஓடுது அப்படின்னு அர்த்தம். மாரி செல்வராஜ் அவருடைய சக ஊழியர்கள், அதே மாதிரி அந்த படத்தில் நடித்த நடிகர்கள் பல பேர் கூட சேர்ந்துக்கிட்டு அந்தந்த ஊருக்கு போய் படங்களை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இதையும் தாண்டி அங்க கேள்விகள் முன்வைக்கிறாங்க. இது சாதி படமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு ரொம்ப அழகாவே மாரி செல்வராஜ் எதிர்கொள்றாரு. என்னன்னு சொல்ல போனா, அவர் கூட போகும்போது பசுபதியும் ரொம்ப அழகா அதை வந்து எதிர்கொள்றாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இன்னைக்கு இருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதையும் தாண்டி இது ஆரோக்கியமான ஒரு விவாதமா இருக்கணும். இது சாதிப்படமா அப்படின்னு கேட்டா, இது சாதிப்படமா அப்படின்னா சாதிப்படம் தான். அதே நேரத்துல சாதிப்படம் இல்லை. என்ன குழப்பறேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு சாதிப்படம் அப்படின்னா இன்னைக்கு எல்லா மனிதர்களும் சாதியோட தான் பார்க்கப்படுறாங்க. சாதியோட பார்க்க கடவுளுக்கே சாதி கற்பிச்சிருக்கவன் நம்மால். அப்ப எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வடிவத்துல மறைமுகமா சாதி கேட்கிறாங்க, நேரடியா சாதி கேட்கிறாங்க, சாதி சான்றிதழ்ல சாதி இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேர் இந்த சாதிங்கிறதுல பெருமைப்பட்டுக்கிறாங்க. அப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ இதுவரைக்கும் தமிழ் சமூகத்துல, இந்திய சமூகத்துல சாதி அப்படிங்கிறது நிலை பெற்ற ஒன்னா இருக்குன்னு வச்சுங்களேன். இதுல உடைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடா நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. அந்த வகையில பைசனை பொறுத்த வரைக்கும் அதையும் தாண்டி ஒரு ஒடுக்கப்பட்டவன் எப்படி ஜெயிக்கிறான் அப்படிங்கிறதா இந்த படத்துடைய கதை. என்னன்னு சொல்ல போனா, ஒரு சில பேரு இந்த விவாதத்தை கிளப்புறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப இதுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா, பிரச்சனை வருமே அப்படின்லாம் சொல்றாங்க. எப்படி பிரச்சனை வரும்? விவாதம் வரும். அந்த விவாதம்ங்கிறது ரொம்ப சரியானதுதான். அந்த விவாதம் வந்தா தான் அந்த சமூகம் இன்னும் மேம்படுது அப்படிங்கிற யதார்த்தமும் இதுக்குள்ள பொதிஞ்சிருக்கு. இப்ப அந்த வகையில இந்த படம் குறித்து ஒரு நல்ல ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்திலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் இவருடைய படத்துல நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு சில பேர் அதெல்லாம் நடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, சாதி படத்துல ரஜினிகாந்த் நடிக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு சில பேர் இன்னொரு பக்கம் கிளப்பி விடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு மேம்பட்ட இயக்குனரா நான் பாக்குறேன்.
ஏன் மேம்பட்ட இயக்குனரா பார்க்கிறேன் அப்படின்னா, நீங்க சமூக இணைப்பை சொல்லக்கூடிய இயக்குனர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த புரிதலோ வாசிப்பு அனுபவமோ அதையும் தாண்டி அவங்க எந்த ஒரு இயக்கத்தை சார்ந்திருக்காங்க அல்லது எந்த ஒரு இயக்கத்தை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து தான் ஒரு இயக்குனரால அந்த மக்கள் குறித்த நல்ல திரைப்படம் எடுக்கிறதுக்கு, சமூக இணைப்புக்கான திரைப்படம் எடுக்கிறதுக்கான எல்லா கணக்கு வரும். நிறைய இயக்குனர்கள் வந்து தினத்தந்தி செய்தியை படிச்சுட்டு படம் பண்ற இயக்குனர்களை பத்தி நமக்கு நிறைய தெரியும். இப்போ மாரி செல்வராஜுடைய படங்களுக்கு ரஜினி நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நடிப்பார் அப்படிங்கிறத யதார்த்தம். இன்னும் சொல்ல போனா மாரி செல்வராஜ் என்ன சொல்றாருன்னா, அடுத்த வந்து பிரம்மாண்டமான பட்ஜெட்ல தனுஷ் நடிக்க போறாரு, அடுத்து அதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்து தான் ரஜினி படம் வரலாம் அப்படின்னு அவரே ஓரளவு இக்கு வச்சு தான் பண்றாரு. ரஜினி நடிப்பார் அப்படிங்கிற உறுதியான காரணங்கள் இருக்குல்ல, ஏன் ரஜினி நடிப்பாரு அப்படிங்கிற காரணம் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, யார் யாரெல்லாம் புதுசா இயக்குநர்களா வர்றாங்களோ, புது இசையமைப்பாளர் வர்றாங்களோ, யார் யாரெல்லாம் திறமசாலிகளா இருக்காங்களோ, இன்னும் சொல்ல போனா யார் யாரெல்லாம் முன்னுக்கு வர்றாங்களோ, ரஜினியை பொறுத்த வரைக்கும் புதுசா ஒரு இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார். அதே நேரத்துல ஒரு இயக்குனரோ ஒரு படைப்பாளியோ வந்து தன்னை அந்த இடத்துல தக்க வச்சுக்கிட்டா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ரஜினிகாந்த் சமீபத்துல. இன்னும் சொல்ல போனா அவருடைய எல்லா படங்கள்லுமே நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒருத்தர் தேவை ஏற்பட்டா அவங்கள ரொம்ப அழகா பயன்படுத்திடுவார். இது ரஜினிக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். அப்புறம் இன்னொன்னு, ரஜினிக்குடைய படங்கள்ல கவனிச்சு பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சதுரங்கம் திரைப்படம், ஆறிலிருந்து அறுபது வரை திரைப்படம், அதே மாதிரி முள்ளும் மலரும், ஜானி, இது மாதிரியான படங்கள் தான் ரஜினிகாந்த் இன்னைக்கும் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கு. அவர் சொல்றது ஒரு படத்தை மட்டும் தான் சொல்லுவார், முள்ளும் மலரும் அந்த படத்தை மட்டும் தான் சொல்லுவாரு. நான் சொல்லக்கூடிய இந்த திரைப்படங்கள் எல்லாமே ரஜினிகாந்துக்கான பேரை ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த படத்துடைய இயக்குநர்கள் அந்த கதைக்களத்தை தேர்வு பண்ணது. அன்னைக்கு ரஜினி வளர்ந்து வரக்கூடிய ஒரு கதாநாயகனா இருந்தாரு. அதுக்கு பிறகு என்னதான் பண்ணாலும் எதிர்காலத்துல முரட்டுக்காளை அப்படிங்கிற படம் நிக்குமான்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. பாண்டியன் அப்படிங்கிற படம் நிக்குமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. எஜமான் அப்படிங்கிற படம் நிக்குமா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. ஆனா காலங்காலத்துக்கு இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு நீங்க சினிமா துறை அப்படின்னு யோசிக்கிறப்ப ரஜினி படங்கள்ல கண்டிப்பா நீங்க முள்ளு மலருமோ இல்ல சதுரங்கமோ இல்ல வந்துட்டு ஜானியோ இல்ல ஆறிலிருந்து அறுபது வரையோ கண்டிப்பா நிற்கும். இப்ப அந்த அளவுக்கு ரஜினி பேர் சொல்ற படங்கள் நூறு படங்களை தாண்டிடுச்சு அப்படின்னா இத்தனை படங்கள் தான் ரஜினி பேர் சொல்ற படங்கள்ல காலத்தால நிற்கும். அப்ப ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரொம்ப தேர்ந்து அவர் இது வரைக்கும் ஏன் ஒரு சில பேர் நடிக்க மாட்டார்னு சொல்றாங்கன்னா, அவரு நே நேரடியா இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியிலையும் இல்லைங்க. இன்னொன்னு, நேரடியா எந்த சாதியும் ஆதரிக்க மாட்டாருங்க. அதுவும் வந்து எப்படி ஒரு மாரி செல்வராஜ் இருக்கிற படத்துல எப்படி நடிப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுக்குள்ள இன்னொன்னு யோசிங்களேன். இப்ப அதுக்கு பிறகு எத்தனையோ படங்கள் பண்ணிட்டார் ரஜினிகாந்த். இன்னொன்னு, அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் ரஞ்சித் நடிச்ச காலா அப்படிங்கிற படம் பண்ணாரு, கபாலி அப்படிங்கிற ரெண்டு படம் பண்ணார். இந்த படத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இது யார், ரஞ்சித் யாரு?
இந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப ரஞ்சித் படங்கள்ல குறிப்பா கபாலி ரஜினிக்கு பேர் எடுத்து கொடுத்துச்சு. அந்த படமும் என்ன அப்படின்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட மனிதன், அதுவும் குறிப்பா வெள்ளைக்காரன் காலத்துல இங்கே இருந்து இந்தியாவில இருந்து பஞ்சம் முளைக்க போய் மலேசியாவில் எப்படி அவன் வந்துட்டு தன்னை தக்க வச்சுக்கிறான், மக்களுக்கான ஆளா மாறுறான், அந்த நாற்காலியில உட்கார்றதுக்கு அவனுக்கு எவ்வளவெல்லாம் வந்து பொறுமை தேவைப்பட்டுச்சு, எந்த அளவுக்கு உழைப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ற திரைப்படம் தான் இந்த கபாலி திரைப்படமும். அப்ப அந்த படத்துல ரஜினிகாந்த் நடிச்சார். அந்த படத்துல ரஜினிகாந்த் நடிச்சு அந்த படம் இப்போ வரைக்கும் ஒரு பேசு பொருளா இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அதுல எல்லாம் ரஜினிகாந்த் நடிக்கிறப்ப மாரி செல்வராஜ் படத்துல ஏன் நடிக்க மாட்டார்? ஏன்னா இன்னும் சொல்ல போனா நம்ம இதுக்கு முன்னாடி கூலி படம் வந்துச்சு இல்லையா, நம்ம லோகேஷ் கனகராஜ் படம், அதுலயே நடிச்சிட்டார். அப்போ அந்த படிப்பினையில ரஜினிக்கு இப்ப என்ன தேவைப்படும் அப்படின்னா, நம்ம இன்னும் இனி வரும் காலங்கள்ல ஒரு நல்ல கதையம்சம் உள்ள திரைப்படங்களை நடிச்சுட்டு நம்ம பேர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். அந்த வகையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து அவருக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னா ஜெயிலர் டூ ஏறத்தாழ முடிய போகுது. அதுக்கடுத்து ரஜினிகாந்தும் கமல்ஹாசன் இணையக்கூடிய திரைப்படம், அது வந்து கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் இயக்கம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த படத்துலையும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்த படம் கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றதுக்கு சரியா இருக்கும். அதுக்கடுத்து கண்டிப்பா மாரி செல்வராஜ் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிப்பாரு அப்படிங்கிறது தான் வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள். கண்டிப்பா அது நடக்கும், எதிர்பார்ப்போம். அப்படி மாரி செல்வராஜோட படமா இருந்துச்சு அப்படின்னா அந்த படமும் பேசுபொருளாகத்தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.